சரிங்கண்ணா, இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்ப்போம்.
சொல்லுங்கண்ணா.
நம்மள நிறைய பேர் அனுபவிக்கிற ஒண்ணு, படிச்சு முடிச்சு வேலைக்கு சேர்றோம்.
ம்.
அப்புறம் வருமானம் கூட கூட செலவும் அதுக்கு மேல கூடிட்டே போகுது பாருங்க.
ஆமா ஆமா.
ஒரு புது காரு வாங்கணும், இல்ல ஒரு பெரிய வீடு கட்டணும்னு ஆசைகள் வருது, வாங்குறோம் சில சமயம். ஆனா மனசுல ஒரு நிம்மதி அது வந்த மாதிரி இல்ல.
புரியுதுங்கண்ணா.
ஏதோ ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா இதுக்கு ஃபினிஷிங் லைனே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஃபீல். இத பத்தி தான் இன்னைக்கு நம்ம அலசல்.
ஆமாண்ணா, சரியா சொன்னீங்க. இது ஒரு தீராத சுழற்சி கணக்காட்டம்தான்.
அப்படிதான் தோணுது.
வருமானம் ஒரு 10 மடங்கு ஆனாலும் கூட நம்ம வாழ்க்கை தரம் அது பெருசா மாறின மாதிரி நமக்கு தெரியறதே இல்ல.
ஏன் அப்படி?
ஏன்னா செலவுகளும் அதே வேகத்துல இல்ல அதுக்கு மேலேயே கூட ஏறிடும்.
சரிதான்.
இதுல என்ன ஒரு சிக்கல்னா, இந்த ஓட்டத்துக்குன்னு ஒரு இலக்கோ கடைசியில ஒரு பரிசோ அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த சக்கரம் பாட்டுக்கு சுத்திட்டே இருக்கும். நாளாக நாளாக இந்த ஓட்டமே நமக்கு பழகி போயிடும்.
ஆமாங்கண்ணா, பழகிடும்.
அப்புறம் இதுதான் வாழ்க்கை போல நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த அழுத்தத்தை நாமளே தான் உருவாக்கிக்கிறோம்னு புரிஞ்சுக்கிறது அதுதான் முதல் படி.
அப்போ சரி, இந்த முடிவே இல்லாத மாதிரி தெரிகிற ஓட்டத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு என்னங்கண்ணா வழி?
முதல்ல நாமளே நம்மள கவனிக்க ஆரம்பிக்கணும்னு சொல்றது சரிதான். ஆனா செயல்முறையில என்ன பண்ணலாம்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
கண்டிப்பாங்கண்ணா, இதுல முக்கியமா நாம நம்ம வேலை செய்யற விதத்தை மாத்தணும்னு சொல்றாங்க.
வேலை செய்யற விதத்தையா? எப்படி?
ஆமா, தினமும் காலையில 9 மணி ஓட்டம் ஆரம்பிச்சு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஒரே மாதிரி போறது கொஞ்சம் மாத்தி யோசிக்கலாம்.
ஓ, உதாரணத்துக்கு வாரத்துல ஒரு குறிப்பிட்ட நேரம், சொல்லப்போனா ஒரு 15% நேரத்தை நம்ம வாழ்க்கையோட தரத்தை கூட்டுறதுக்காக பயன்படுத்தலாம்.
15%, சரி.
அதே மாதிரி இன்னொரு 40% நேரத்தை புதுசா ஏதாச்சும் உருவாக்குறதுக்கு செலவழிக்கலாம். அதாவது ஏற்கனவே இருக்கிறத சரி பண்றது, பராமரிக்கிறத விட புதுசா செய்யறது முக்கியங்கிறாங்க.
அப்படிங்களா? கேட்க நல்லா இருக்கு. அதாவது வாரத்துல சில நாள் மட்டும் நம்ம முக்கியமான அந்த தலையாய வேலையை முடிச்சுட்டு மத்த நேரத்துல நம்மளோட நீண்டகால கனவு இல்லனா நமக்கு ரொம்ப பிடிச்ச சில வேலைகள்ல கவனம் செலுத்தலாம்னுங்கிறீங்க.
ஆமா. ஆமாங்கண்ணா. இது கேட்க புதுசா இருக்கலாம், ஆனா இது அந்த சுழற்சியை உடைக்க ஒரு நல்ல வழியா இருக்கும்.
முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆனா இது எல்லா வேலையிலையும் சாத்தியமா இருக்குமான்னு ஒரு கேள்வி வருது மனசுல.
அது அந்தந்த சூழலை பொறுத்ததுங்கண்ணா. ஆனா முயற்சி பண்றதுல தப்பு இல்ல.
சரிங்கண்ணா.
இதுக்கு அடுத்ததா ரொம்ப முக்கியமான ஒண்ணு, சம்பளம் வந்த உடனே அதுல ஒரு பகுதிய முதல்ல நமக்காக, நம்ம எதிர்காலத்துக்காக எடுத்து வைக்கணும்.
ம்.
சேமிப்பு.
ஓ, முதல்ல சேமிப்பு.
ஆமா, இது ஒரு பழக்கமாவே மாத்திக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லைனா எவ்ளோ சம்பாரிச்சாலும் காசு வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது பாருங்க.
நிறைய பேர் செய்ய தவறுற விஷயம் இது. காசு கைக்கு வந்தா செலவு பண்ணிருவாங்க.
அந்த ஓட்டத்துல செலவுக்கே அது எடுத்துட்டு போயிடும்.
கரெக்ட். அப்புறம் தேவையில்லாம பொருள் வாங்குறத பத்தியும் யோசிக்க சொல்றாங்க இல்லைங்களா?
ஆமா.
ஏதோ ஒரு குறிப்புல படிச்ச மாதிரி ஞாபகம். பெரிய வீடா வாங்கிட்டா நாமளே அதுக்கு தோட்டக்கார மாதிரி ஆயிரோன்னு, அதை பராமரிக்கிறதே பெரிய வேலையா மாறிடுதுன்னு.
நிச்சயமாங்கண்ணா, அது உண்மைதான்.
ஒரு அளவுக்கு மேல போயிட்டா நம்ம கிட்ட இருக்கிற பொருளே நம்மள ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடும். எது உண்மையாலுமே நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்குதோ, எது நம்ம சந்தோஷத்தை அதிகரிக்குதோ, அதுக்கு மட்டும் செலவு பண்றதுல கவனமா இருக்கணும்.
சரி.
நிறைய நேரம் நம்ம பக்கத்து வீட்டுக்காரரை பார்த்தோ இல்ல டிவில வர்ற விளம்பரத்தை பார்த்தோ நாம தேவையில்லாத இந்த நுகர்வு வலைக்குள்ள விழுந்துடுறோம்.
ஆமாங்கண்ணா, அதுவும் இந்த ஓட்டத்துக்கு ஒரு முக்கியமான காரணம்தான்.
நிச்சயமா.
சரிங்கண்ணா, அப்புறம் நாம இந்த ஓட்டத்திலிருந்து வெளியே வர்றது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் உதவலாமேன்னு ஒரு கருத்து இருக்குது இல்லைங்க?
ஆமா, குறிப்பா நம்ம கூட வேலை செய்யறவங்களுக்கும் இல்ல நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கும் இதுல இருந்து தப்பிக்க உதவலாமே. ஒரு முதலாளியா இருந்தா இது ரொம்ப முக்கியம் இல்லையா?
மிக சரியான பாயிண்ட்டுங்களா, ரொம்ப முக்கியம். நாம முதல்ல மாறி காட்டி அப்புறம் நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கும் அவங்க ஆர்வம் காட்டுற ப்ராஜெக்ட்ஸ்ல, அதாவது அவங்களோட பேஷன் ப்ராஜெக்ட்ஸ்னு சொல்றாங்களே, அதுல கவனம் செலுத்த நேரம் ஒதுக்கி தரலாம்.
ஓஹோ, நல்ல யோசனை.
நாமவே அந்த சக்கரத்திலிருந்து வெளியே வர இவ்ளோ யோசிக்கும் போது மத்தவங்கள அதுல தொடர்ந்து ஓட விடக்கூடாது இல்லைங்களா? இது ஒரு பரஸ்பர உதவி மாதிரி. கரெக்டுங்கண்ணா. ஆக மொத்தத்துல பார்த்தா இந்த நிற்காத ஓட்டத்திலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி நின்னு பார்க்கணும்.
ஆமா.
அதுலேருந்து வெளியே வந்தாதான் வாழ்க்கையோட அழகை ரசிக்க முடியும்னு புரியுதுங்க. வாழ்க்கைங்கிறது ஒரே இடத்துல ஓடுற ட்ரெட்மில் மாதிரி இருக்கக்கூடாது.
இல்ல.
அது ஒரு பயணம். அந்த பயணத்தை ரசிச்சு அனுபவிக்கணும் இல்லைங்களா?
அருமையா சொன்னீங்கண்ணா, கரெக்ட். இந்த அலசல் ஒரு முக்கியமான கேள்வியை உங்க முன்னால வைக்குது.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
இப்போ நீங்க இத கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி தேவையில்லாம ஓடிக்கிட்டே இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர இந்த வாரம் நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை செய்ய போறீங்க?
நல்ல கேள்வி.
சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன மாற்றம் கூட பெரிய வித்தியாசத்தை கொடுக்கும்.